Welcome to face mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ்ஸை மீண்டும் பார்த்தீங்கன்னா அதிமுக உள்ளே கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வீட்டில் போய் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி உடன்பாடு இல்லாட்டியும் பட் பேசினவங்க எல்லாருமே வேலுமணி, செங்கோட்டையன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நத்தம் விஸ்வநாதன் இவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. இவங்கெல்லாம் பேச முக்கியமான காரணம், ஸோ ஓபிஎஸ் சசிகலா தயவு இருந்தால் தான் தென் மாவட்டங்களை ஜெயிக்க முடியும். குறிப்பிட்டு ஓபிஎஸோட தயவு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னவங்க எல்லாருமே வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து அதிமுகலாம் மண்ணை கவ்வுனாங்க. குறிப்பிட்டு தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக நிறைய இடத்துல இரண்டாவது இடத்த பார்த்தீங்கன்னா தக்க வைக்கலை, அந்த இடத்த பாஜக பிடிச்சிருச்சுன்னு தெளிவாக தெரியுது. அப்போ ஓபிஎஸ் சப்போர்ட் இருந்தால் அதில் ஜெயிச்சிருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒரு சில இடங்களில். அதிலும் குறிப்பிட்டு ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ்ஸே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அங்கே அதிமுக இணைஞ்சு செயல்பட்டிருந்தா, ஓபிஎஸ்ஸே நின்றிருந்தா மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற முடியும். ஆனால் ஓபிஎஸ் தன்னோட தனி பலத்தை காமிக்கணும்னு சொல்கிறக்காண்டி தனித்து நின்றார். பலாப்பழ சின்னத்தை நின்றார். வேறு எந்த கட்சிக்கும் தாவல் அவரை வந்து இணைக்கிறல எடப்பாடி பழனிசாமி தயக்கம் காமிச்சிட்டு வராங்க. தன்னை விட பிரபலமான வந்து முகம் யாருமே உள்ளே இருந்துடக்கூடாதுன்றல எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கக்கணம் கட்டி அதை வந்து ப்ரீ பிளான்ட்டு அதை முடி எடுத்து வச்சுட்டாரு, இதுதான் நடக்கணுன்ற மாதிரி. அதனால சசிகலா ஓபிஎஸ்லாம் வந்து இணைக்கிறதுல வந்து ஒரு தயக்கம் காமிச்சிட்டு வராங்க. ஆனால் பிரிஞ்சு போனவங்களாம் என்னை இணைப்பேன்ற மாதிரியும் ஒரு குழு போட்டிருக்காரு. என்ன தான் சொல்ல வர்றேன்னு தெரியல. ஆனால் செங்கோட்டையன் வேலுமணி போன்றவங்கெல்லாம் சசிகலா ஓபிஎஸ்ஸை மீண்டும் கொண்டு வரணும்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. இது ஒரு 15-20 நாளில் நடந்துருன்றாங்க. அக்டோபர் 17 அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அடம் பிடிச்சாருன்னா அதிமுக உள்ளே இருக்க மாட்டான்ற மாதிரி ஒரு டாக்கும் போயிட்டுருக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.